விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஏற்பட்ட அதீத வெள்ளப்பெருக்கின் காரணமாக கடும் பாதிப்புகளை மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களின் வாழ்வாதாரம் அடியோடு பாதிக்கப்பட்டிருக்கிறது. கிராமத்தின் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் முற்றிலும் பாதிப்பை சந்தித்துள்ளன. விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பதைப் போலவே சிறு வியா தொழில் முனைவோர் ஆகியோரின் வாழ்வாதாரமும் கடும் பாதிப்பை சந்தித்திருக்கிறது. தமிழக அரசு பல்வேறு முயற்சிகளை முனைப்புடன் ஈடுபாட்டுடன் மேற்கொண்டிருக்கிற போதிலும் கூட சற்றேறக்குறைய பதினைந்து பேர் இதுவரை விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த வெள்ள பாதிப்பினால் உயிரிழந்துள்ளதாக
உள்ளது. பெரும் வேதனையை தருகிறது. ஆகவே பாதிப்படைந்த மக்களின் சார்பில் சில கோரிக்கைகளை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உடனடியாக இரண்டொரு நாட்களில் செய்ய வேண்டிய பணிகள் என்கிற அடிப்படையிலே தங்கு தடையற்ற குடிநீர், மூன்று வேளைக்குமான உணவு அவர்களின் குடியிருப்புகளிலேயே வழங்கக்கூடிய வகை, நிவாரண முகாம்களில் அல்ல,
அவர்களின்
கிராமங்களில் இருக்கிற மக்களின் குடியிருப்புகளிலேயே உணவை வழங்குவது, போர்வை, பால், பெண்களுக்கான நாப்கின் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை
இரு வாரங்களுக்காவது தங்கு தடையில்லாமல் தமிழக அரசு தொடர்ந்து விநியோகிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். இரண்டு, பாதித்த கிராமங்களில் மிக அசாதாரண சூழ்நிலை நிலவுகிறது.
வெள்ளம்
கால்நடைகள் உயிரிழந்ததால் அழுகிய அந்த உடல்
இருக்கிற நீரில் கலந்து கிராமத்தில் இருக்கிற பல்வேறு விதமான சிதைவுகள், அவர்களது துணி, நோட்டு புத்தகங்கள், மர சாமான்கள் ஆகியவற்றினுடைய சிதைவுகளும் அந்த கழிவு நீரில் கலந்து
அசாதாரணமான துர்நாற்றம் பெரும்பாலான கிராமங்களில் வீசிக்கொண்டிருக்கிறது. ஆகவே அவற்றை போர்க்கால அடிப்படையில் தமிழகத்தின் பிற மாவட்டங்களிலிருந்து தன்னார்வலர்களை, தூய்மை பணியாளர்களை தருவித்து போர்க்கால அடிப்படையில் கிராமங்களை
மிக குறிப்பாக அடிப்படை வசதிகள் இல்லாமல் அடர்த்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆதி திராவிடர்களின் குடியிருப்பு, பழங்குடி மக்களின் குடியிருப்பு, மீனவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட நிலையில் வாழக்கூடிய மக்கள் ஆகியோரின் குடியிருப்புகளுக்கு முன்னுரிமை தந்து இந்த சுகாதார முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் ஒரு சுகாதார பேரிடர் பின்விளைவாக உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அரசு இதில் முழு கவனம் செலுத்த வேண்டும்.
விவசாயிகளுக்கு பல்வேறு நிவாரணங்களை தமிழக அரசு அறிவித்திருப்பது வரவேற்புக்குரியது, பாராட்டுதலுக்குரியது. விவசாயிகளுக்கு மாத்திரமல்லாமல் அவர்கள் வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்குமான நிவாரணங்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிவித்திருப்பதை நன்றியுடன் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
அதை போலவே
பாதிப்பால் பல கிராமங்கள்
மக்களுடைய அடிப்படையான வீட்டு உபயோகப் பொருட்கள் அடியோடு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே mixie, grinder, washing machine, fridge, T V, மின்விசிறி, இருசக்கர வாகனங்கள், மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய லேப்டாப் ஆகியனவும் கூட பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கின்றன. அவற்றையும் கணக்கீடு செய்து உரிய முறையில் நிவாரணத்தை வழங்குவதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும். மிக குறிப்பாக சிறு சிறு தொழில் முனைவோர் சிறு தொழில் பட்டறைகளை பல கிராமங்களில் நடத்தி வருகிறார்கள், சிறு கடைகளை நடத்தி வருகிறார்கள். அத்தகைய சிறு வியாபாரிகளின் கடைகளும் சிறு தொழில் முனைவோரின் அடியோடு சேதமடைந்திருக்கிறது. அந்த இடங்களில் தமிழக அரசு உரிய கணக்கீட்டை செய்து ஐம்பது விழுக்காடு மானியத்துடன் வட்டியில்லாத கடனை தந்து அவர்களின் தொழிலை, வியாபாரத்தை மீட்டுருவாக்கம் செய்வதற்கு உரிய சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மிக
வீடுகளை கட்டுவதற்கு என்று பல வீடுகளில் சிமெண்ட் மூட்டைகளை வாங்கி அடுக்கி வைத்திருக்கிறார்கள். அவை அனைத்தும் சேதமடைந்திருக்கிறது. இவற்றை போல கள ஆய்வின் மூலமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு கூறுகளை கருத்தில் கொண்டு நிவாரணப் பணிகளை அரசு மேற்கொள்ள முன்வர வேண்டும். மிக முக்கியமாக கருணை உள்ளம் படைத்த மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு விடுதலை சிறுத்தைகள்
சார்பிலே முன்வைக்க விரும்புகிற கோரிக்கை, விழுப்புரம்
பகுதிகளில் மக்கள் அடியோடு வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிற காரணத்தினால் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணாக்கர்கள், குறிப்பாக அரசு கல்லூரிகளில் மாத்திரமல்லாமல் தனியார் கல்லூரிகளிலும் படிக்கக்கூடிய கல்லூரி மாணாக்கர்கள் இந்த ஆண்டு கல்வி கட்டண
கட்ட முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஆகவே இவ்விரு மாவட்டங்களில் பயிலக்கூடிய வெள்ள பாதிப்படைந்த கிராமங்களை சார்ந்த கல்லூரி மாணாக்கர்களுடைய தனியார் மற்றும் அரசு கல்லூரி மாணாக்கர்களுடைய கட்டணத்தை முழுமையாக அரசே ஏற்றுக்கொள்ள வேண்டும். முழு கட்டண விலக்கை இந்த ஓராண்டுக்காவது அரசு தருவதற்கு முன்வர வேண்டும். கிராம சாலைகள், ஊரக சாலைகள், மாநில நெடுஞ்சாலைகள் ஆகியனவற்றை போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசு சீரமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் அதே சமயத்தில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் பொறுப்பில் இருக்கக்கூடிய Chennai Trichy N H forty five அந்த தேசிய நெடுஞ்சாலையும், Vikravandi Kumbakonam N H thirty six ஆகிய சாலைகளும் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கிறது. அதிவேக வாகனங்கள் வரக்கூடிய இந்த பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரும் பள்ளங்களால் தொடர் விபத்துக்களும் உயிர் பலிகளும் ஏற்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றன. தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தை சார்ந்திராமல் தமிழக அரசு ஒரு சிறப்பு திட்டத்தின் அடிப்படையிலே இந்த பகுதியில் இருக்கிற அந்த பாதிப்புகளை சரி செய்து மக்களை விபத்துக்களிலிருந்து பாதுகாக்க முன்வர வேண்டும். பாதிப்படைந்த விவசாயிகளுக்கு விவசாய நிலத்தின் பரப்புக்கு ஏற்ற வகையிலே எவ்வாறு கணக்கீடு செய்து தமிழக அரசு நிவாரணத்தை வழங்குகிறதோ அதை போலவே அந்த நிலங்களில் பணியாற்றக்கூடிய, வேலை செய்யக்கூடிய நிலமற்ற விவசாய கூலிகளின் கணக்கெடுப்பையும் தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் உரிய நிவாரணத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எதிர்கால பணிகளாக நீர் மேலாண்மை என்பதில் நாம் தொடர்ந்து கவனம் செலுத்தி வருகிறோம். ஆனால் நிலத்தடி நீர் மேலாண்மைக்காக ஒரு அமைப்பு தமிழக அரசில் இல்லை என்பதை பணிவுடன் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே நிலத்தடி நீர் மேலாண்மைக்கான ஒரு ஆணையத்தை தமிழக அரசு இந்த சூழலிலாவது உடனடியாக அமைக்க வேண்டும். இவ்வளவு பெருவெள்ளம் அமைந்திருக்கிற உருவாகி இருக்கிற இந்த மாவட்டங்களில் இன்னும் இரண்டு மாதங்களில் பெரும் வறட்சியை சந்திக்கக்கூடிய, பல ஏரிகள் உடைந்திருக்கிறது, பல ஏரிகள் நீர் நிரம்பாமல் இருக்கிறது. இன்னும் இரண்டு மாவட்டங்களில் பிப்ரவரிக்குள்ளாகவே அடிப்படை குடிநீருக்கே நாம் திண்டாடக்கூடிய, கால்நடைகளுக்கான குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளுக்கு திண்டாடக்கூடிய நிலை இருக்கிறது. ஆகவே நிலத்தடி நீர் மேலாண்மைக்கான ஒரு ஆணையத்தை தமிழக அரசு இந்த தருணத்தில் கருதி பார்க்க வேண்டும், உடனடியாக அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து ஓடைகள், வாய்க்கால்கள் ஆகியவற்றை சீரமைக்கக்கூடிய பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். பொதுவாகவே புயல் நிவாரண பணிகளை சிறப்பான முறையில் மானிட்டரிங் செய்வதற்கான ஒரு கண்காணிப்பு அமைப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். மரபு சார்ந்த நடைமுறைகளின் அடிப்படையில் செய்கிற போது பல்வேறு விமர்சனங்களும் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவற்றில் எந்த விமர்சனமும் எந்த தவறும் நிகழாத வகையிலே அவை நூறு விழுக்காடு மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலே அமையக்கூடிய வகையில் தமிழக அரசு வெள்ள பாதிப்பு சீரமைப்பு நடவடிக்கைகள்
கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றிய அரசு தமிழக அரசு கோரியிருக்கிற நிதியை வழங்குவதற்கு முன்வர வேண்டும். இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு எழுத்தாளர் ரவிக்குமார் அவர்களும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் அண்ணன் திருமா அவர்களும், திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட தமிழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார்கள். தமிழக மக்களின் கோரிக்கையை ஏற்று ஒன்றிய அரசு உடனடியாக முழு நிதியை விடுவிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். இந்த தருணத்தில் ஒன்றை நான் பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மிக நெருக்கடியான இந்த தருணத்தில் பல்வேறு பணிகளை ஒவ்வொரு பகுதியிலும் பொறுப்பு அமைச்சர்களை நியமனம் செய்து தமிழக அரசு மீட்பு பணிகளை முடுக்கிவிட்டிருக்கிறது. மிக மிக ஆறுதலான விஷயம், பாதிப்படைந்த பல கிராமங்களில் இரண்டொரு நாட்களிலேயே நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ளாகவே மின்சாரம் சீரமைக்கப்பட்டு மீண்டும் அது மின் விநியோகம் என்பது ஒரு இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறது. ஆனாலும் பல இடைவெளிகள் இருக்கக்கூடும். இந்த தருணத்தில் அரசோடு இணைந்து இந்த நிவாரணப் பணிகளை பொதுமக்களும் அரசியல் கட்சிகளும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் இணைந்து மேற்கொள்வது அவசியமானது என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
களத்தில் நின்று பார்க்கிற இந்த சூழ்நிலையில் பல்வேறு இடங்களில் அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள், தமிழக அரசின் மூத்த நிர்வாக
ககன்தீப் சிங் பேடி அவர்கள், மரியாதைக்குரிய வருவாய்த்துறை செயலாளர் அமுதா,
ஊரகத்துறையினுடைய செயலாளர் பொன்னையன், நீர்வளத்துறையினுடைய செயலாளர் மணிவாசகம் உள்ளிட்ட
இங்கேயே முகாமிட்டு அடிப்படை வசதிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
யாரும் எதிர்பாராத காலநிலை சிதைவு, இது காலநிலை மாற்றமல்ல, காலநிலை சிதைவால் ஏற்பட்டிருக்கிற இந்த பாதிப்புகளிலிருந்து மக்கள் மீள்வதற்கான பணிகளை அனைவரும் இணைந்து மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் பார்வையாக இருக்கிறது.
வழங்க வேண்டும் என்பதுதான் தொடர்ச்சியாக தமிழக மக்களின் சார்பில் நாம் முன்வைக்க விரும்புகிற கோரிக்கை.
அந்த இரண்டாயிரம் ரூபாயை ஐயாயிரம், குறைந்தது ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் குறிப்பான பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிற, ஏற்கனவே நாம் சுட்டி காட்டியதைப் போல பல பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகளில் முழு கவனம் செலுத்த வேண்டும். மரபான நடைமுறைகளிலிருந்து சில தளர்வுகளை உருவாக்க வேண்டும். குறிப்பாக ஆடு மாடுகள் இறந்திருந்தால் கால்நடை மருத்துவர் அவற்றை பரிசோதித்து
ஒரு வழிகாட்டுதல் தரப்பட்டிருக்கிறது. பல கிராமங்களில்
மாடுகள் அடியோடு வெள்ளத்திலே அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. கால்நடைத்துறையும் வருவாய்த்துறையும் இணைந்து ஒரு விசாரணை மேற்கொண்டு விவசாயிகள் சொல்லியிருக்கிற அந்த எண்ணிக்கையை உறுதிப்படுத்தி அதற்கேற்ற வகையிலே நிவாரணங்களை வழங்க வேண்டும்.